நம்ம சென்னை 48ஆவது புத்தக கண்காட்சியில் காக்கைக் கூடு பதிப்பதில் இருக்கோம். காக்கைக் கூடு பதிப்பகத்தார் செழியன் கூட நம்ம பேசியிருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
48ஆவது புத்தக கண்காட்சி சென்னைனாலே பிரம்மாண்டமான புத்தக கண்காட்சி, வாசகர்கள் அதிகமாக வரக்கூடிய இடம். இந்த ஆண்டு உங்களுடைய புத்தகங்கள் என்னென்ன வெளியில் வந்திருக்கு?
கண்டிப்பாக தொடக்கமே சொன்னீங்க, ஒரு பிரம்மாண்ட புத்தக கண்காட்சி. உண்மையாக தான் உலக லெவலில் மிகப்பெரிய லெவலில் மக்கள் கூடக்கூடிய ஒரு இடத்த புத்தகங்களுக்காக அப்படின்னு பார்த்தா இது சென்னை புத்தக கண்காட்சி முதன்மையாக குறிப்பிடலாம். மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேஷியோ குறைவு தான். அந்த விதத்தில் நீங்கள் கரெக்டாக தான் தொடக்கமாக சொன்னீங்க. அதுக்கடுத்து ஒவ்வொரு வருஷமும் மக்கள் வந்து கண்டிப்பாக என்ன புது புத்தகம், இப்போ நம்மளே மறந்து வந்துட்டா கூட அவங்க வந்து சுற்றி பார்த்துட்டு என்னங்க எல்லாம் பழைய புத்தகம் வச்சுருக்கீங்க, போன வருஷம் அந்த புத்தகம் வச்சுருந்தா கேட்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த முறை நிறைய நம்மளுக்கு புது புத்தகம் வந்திருக்கு. பறவைகளை பாடுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு புக்கு இந்த முறை கொண்டு வந்திருக்கோம். என்ன பறவைகளை பாடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட முன்னோர் கவிஞர்கள் பாரதியிலேருந்து, பாரதிதாஸ்லேருந்து, சுரதாலேருந்து எல்லா பெரிய கவிஞர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கவிதைகளில் பாடல்களை வந்து பறவைகளை தவிர்த்து ஒரு பாடல் கூட வரல, பெரும்பாலும் பாடல்களில் வந்திருக்கு. ஆனால் ஒரு தொகுப்பாக அவங்களது வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளதான் ஒரு பறவை பாடல் இருக்கும். அவங்க ஒரு 100 பாடல் 50 பாடல் எழுதியிருந்தாலும் ஒரு பாடல் 2 பாடல் பறவை பாடல் இருக்கும். இப்போ அந்த மாதிரி கவிஞர்கள் எழுதப்பட்ட பறவைகள் தொடர்பான பாடல்கள் மட்டும் தொகுத்து பறவைகளை பாடுன்னு சொல்லிட்டு ஒரு புக்கை கொண்டு வந்திருக்கோம். இதுக்குள்ள நீங்கள் சாதாரணமாக பார்த்தாவே இப்போ எந்த கவிஞர், இப்போ பாருங்க நாமக்கல் தேசிக விநாயகம், இப்போ பார்த்தீங்கன்னா அவர் காகங்களை பற்றி பாடந்து, அப்புறம் வந்து கோழியை பற்றி பாடந்து, கூண்டு கிளியை பற்றி, இப்படி ஒவ்வொரு ஒரு பக்கமும் ஒரு ஒரு கவிஞர்களோட பறவைகளோட பாடல்களை மட்டுமே தொகுத்து இந்த புத்தகம் குழந்தைகளுக்காக சிறுவர்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் வந்து தொல்மாந்தரை தேடி பயணன்ற ஒரு புத்தகம். ஆதி மனிதன் வந்து இன்னமும் நம்மளுக்கு வந்து தேடலில் தான் இருக்காங்க. ஆய்வாளர்களாகட்டும் அறிஞர்களாகட்டும் அது தொடர்பாக தேடினே இருக்காங்க. எப்படிலாம் மனிதன் அப்போ வாழ்ந்திருப்பான், எப்படிலாம் வந்து பூமியில் அவன் தன்னை சர்வே பண்ணியிருப்பான், அந்த மனிதனிலிருந்து இன்றைய மனிதனுக்கு என்ன மாற்றங்கள், அவன் வாழ்ந்த இடங்களை நோக்கி சென்று பார்த்து எழுதப்பட்ட ஒரு புத்தகம். முழுக்க முழுக்க அந்த மனிதனோட வாழ்க்கை குகைகளே போய் பார்த்து அங்கேயே இருந்து தங்கி அந்த நிலவரங்களை கலவரங்களுக்கு எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி எழுதப்பட்ட ஒரு புத்தகம் தான் தொல் மாந்தர்களை தேடி. அதுக்கடுத்து ஒரு முக்கிய புத்தகம் துறையாடல்னு சொல்லிட்டு, இது வந்து ஏன் முக்கியமாக குறிப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா, சுனாமி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அது நிறைய நம்ம பாதிப்புலாம் கூட நம்ம அந்த நேரத்தில் கண்டிப்பாக அதை பற்றியே அதிகம் பேசப்பட்ட காலம் டிசம்பர் 26, 2024 நடந்தது. கரெக்டாக இந்த வருடத்தோடு 20 வருடம் முடியுது. அதை தொடர்பாக ஒரு 1000 பக்கத்தில் சுனாமியால் பாதிக்கப்பட்டது, சுனாமியால் ஏற்பட்ட மக்கள் வாழ்வாதாரம் பாதிப்பு, அந்த 20 வருடம் வாழ்க்கையோட முழுமையான கடல் சார்ந்த பதிவை உள்ளடக்கிய ஒரு தொகுப்பு தான் துறையாடல். அதுக்கடுத்து இயற்கை 24x7. இன்னைக்கு எந்த பக்கமும் நிறைய பார்த்தீங்கன்னா நீங்களே கூட நம்ம நாளிதழ் எல்லாத்துலையும் பார்க்கும்போது இயற்கை தொடர்பாக, சுற்றுச்சூழல் தொடர்பாக நிறைய பேசப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி எளிமையான வார்த்தைகள் கொண்டு தொடக்கமாக உள்ள வரவங்களுக்கு எழுதப்பட்ட ஒரு புத்தகம் தான் இயற்கை 24x7. இது தவிர்த்து இன்னும் நிறைய புத்தகம் வருது. குரங்குகள் பற்றி புத்தகம் வருது, பாம்புகள் பற்றி வருது, பறவைகள் பற்றி இன்னும் வந்துட்டே இருக்குது. எல்லாம் பிரிண்ட்ல இருக்குது. நாளை நாளைன்னு வந்துடும்.
ஒவ்வொரு ஆண்டு வந்து அதிகமான புத்தகங்கள் இப்படி வந்துக்கிட்டே இருக்கிறப்ப வாசகர்கள் அதுக்கேற்ற மாதிரி அதிகரிச்சிருக்காங்களா?
வாசகர் ஒவ்வொரு முறையும் அதிகரிக்கிறாங்க, அது உண்மைதான். அதிகரிக்கிறாங்க, அந்த ரேஷியோனும் குறைவாக இருக்கும், கொஞ்சமாக அதிகமாகுங்க. இன்னும் நுணுக்கமாக இப்போ எப்படி மனநிலை மாறிச்சு அப்படி பார்த்தீங்கன்னா, வருடத்துக்கு ஒரு முறை புத்தகம் வாங்கக்கூடிய மனநிலைக்கு வந்துட்டாங்க.
ஓ.
இது இப்போ ஜனவரி முடிஞ்சதுன்னு வச்சுங்க, இதோட அடுத்து டிசம்பர் வரைக்கும் பெருசாக பையிங் எங்கேயுமே இருக்காது.
ஆ.
ஏறக்குறைய ஒரு 90% எங்கேயுமே நடக்காது. 10% தான் ஆர்வத்தில் இல்லை படிச்சே ஆகணுன்ற அந்த தொடர் வாசிப்புள்ள நபர்கள் வந்து வாங்கினே இருப்பாங்க. அவங்க மொத்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10% கூட இருக்க மாட்டாங்க. நான் சொல்றது அதிகமாக கூட இருக்கும், 2% இருப்பாங்க. இவங்க வாங்குவாங்க. ஆனால் அந்த மீதி 98% மக்கள் ஜனவரி வந்தால் வாங்கணுன்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு வருஷமும் அந்த வாசகர் மட்டம் வந்து உயர்ந்து வருது. ஆனால் இருந்தாலும் அது வருடம் முழுவதும் பிரிஞ்சு வரணும். அப்போதான் அந்த வந்து அந்த துறை வந்து அது மேலோங்கி செழுமையாக வர்றதுக்கு காரணம். ஆனால் இந்த இடம் பார்த்தீங்கன்னா வருட வருடம் ஒரு 10% 2% இன்க்ரீஸ் ஆகுது.
தோழர், இதுல வந்து எழுத்தாளரை மனசுல வச்சுட்டே வர்றாங்களா, இல்லை இந்த புத்தகம் தான் வாங்கணும் அப்படின்னு இங்கே வந்ததுக்கு அப்புறம் தேர்ந்தெடுக்கிறாங்களா?
ரெண்டு இது குறிப்பிடலாம். ஒன்று, எழுத்தாளர் மனசு வச்சு வரவங்களுடைய ரேஷியோவும் குறைவு தான். வராங்க, அதுதான் முக்கியம். அப்படி வரது தான் சரியானதும்.
ஓ.
ஏன்னா அவங்க ஏற்கனவே ப்ரீ பிளான் பண்ணிடுவாங்க, என்ன புத்தகம் வாங்கலாம், எந்த எழுத்தாளர் வாங்கலாம், ஏற்கனவே அது தொடர்பாக படித்து குறிப்பெடுத்து தன்னுடைய குறிப்பு நோட்டில் எழுதின்னு வந்து இங்கே 3 கட்டமாக வருவாங்க. வாசகர் பார்த்தீங்கன்னா ஒரு வாசகர் 3 கட்டமாக வருவாங்க. முதல் கட்டம், முதல் இப்போ நேற்று திறந்தது பார்த்தீங்களா, வேக வேக வேகமாக சுற்றி வருவாங்க. அவங்க எதுவும் வாங்க மாட்டாங்க. எல்லா ஸ்டாலையும் பார்ப்பாங்க, குறிப்பாங்க, இந்த ஸ்டாலில் என்ன இருக்குது, இந்த ஸ்டாலில் என்ன இருக்குது, இந்த ஸ்டாலில் என்ன இருக்குன்னு குறிச்சுப்பாங்க. குறிச்சுன்னு போயிட்டு நம்ம கேட்டோம்னு வச்சுங்க, இது முதல் வந்து எங்கெங்க, ஏன்னா ஒரு ஒரு வருடமும் ஒரு ஒரு ஸ்டால் ஒரு ஒரு பகுதியில் அமையும். இந்த இப்போ இங்கே அமைஞ்ச காக்கை கூட அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா வேற எங்கன்னா ரோல் இருக்கும். ஏன்னா அது குழுக்குள்ள நடக்கிறது. ஆனால் அவங்களே என்ன தெரியும், அவங்களுக்கு அது தெரியாது. போன வருஷம் நீங்கள் இந்த ரோல இருந்தீங்களே, எப்படி இந்த ரோலை வந்தீங்கன்னு கேட்பாங்க. இது குழுக்குள்ள வர்றதுனால மாறுபடும். அதனால வாசகர் வந்து ஒவ்வொரு முறை என்ன பண்ணுவாங்க, தெரிஞ்ச வாசகர் எந்தெந்த ரோலை எந்தெந்த கடைக்கு நம்ம போகணுன்றது முதல்ல வந்து குறிச்சின்னு போயிடுவாங்க. இது ஒன்று. இரண்டாவது ஒரு வாசகர் வருவாங்க, ஏற்கனவே அவங்க ஒரு 2 மாதம் இதுக்காக உழைத்து புக்குகள் பேர் எழுதி எழுத்தாளர் பேர்லாம் எழுதி நோட்டில் வந்து அது தொடர்பாக எந்தெந்த ஸ்டாலில் கிடையாது நோட் பண்ணின்னு போயிடுவாங்க. மூன்றாவதா இந்த 2 பேருமே இன்னொரு நாள் வந்து தான் வாங்கின்னு போவாங்க. இது அப்படியே ஒரு செட்டு வாசகர். இன்னொரு செட்டு வாசகர் இருக்காங்க. இவங்களுக்கு புத்தகம் பேரோ எழுத்தாளர்ன்றதெல்லாம் வந்த பிறகு தான் தெரியும். இல்லை அவங்க கூட வரக்கூடிய நண்பர்கள் அறிமுகப்படுத்தினா தான் தெரியும். அவங்க வந்து பார்க்கும்போது எளிமையாக எப்பவுமே விருப்பம் ஆகக்கூடியது ஒரு 4 புத்தகம் துறை. இந்த தன்னம்பிக்கை, அப்புறம் வந்து சமையல், ஜோதிடம், அதுக்கடுத்து வந்து ஆன்மீகம், இது வந்து எந்த காலத்துலையுமே எப்பவுமே விற்கும். அதனால இதை வந்து அவங்க எழுதுனா கூட வந்து வாங்கிடுவாங்க. இதை தவிர்த்து ஒரு புத்தகம் விற்கணும், இலக்கியம் சார்ந்தோ இல்லை சூழல் சார்ந்தோ அப்படின்னா அவங்களுக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்தி ஆகணும். இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா அரவிந்த் சாமி சைக்காலஜி ஆஃப் மணின்னு ஒரு புக்கை சும்மா போகிற போக்கில் தான் சொல்லியிருப்பார்.
ஆமாம்.
அறிமுகப்படுத்தணுன்ற எண்ணத்தில் கூட சொல்ல மாட்டேன். அவர் கேட்பார், ஒரு கேள்வி கேட்பார், எந்த புக்கு சிறந்ததுன்னு அவர் இந்த புக்கை சொல்லிட்டு போவார், அவ்வளோதான். மொத்தமாக ஒரு 10 செகண்டுக்குள்ளேயே அந்த இது முடிஞ்சிடும். ஆனால் அது ஏறக்குறைய ஒரு 50,000 காப்பி விற்றுருக்கும். அப்படி மக்கள் அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சைக்காலஜி மணி நேற்று வரல, அது வந்து 10 வருஷம் 20 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் அது ஒருத்தர் சொல்லும் போது தான் பெருவாரியான மக்களுக்கு போயிட்டு வாங்குற மாதிரி தான் இருக்காங்க. அதனால மக்கள் சிறிய லெவல் தெரிஞ்சு வராங்க, பெரும் லெவல் வந்த பிறகு தான் தெரிஞ்சுக்கிறாங்க.
இப்போ உங்களுடைய வாசகர்களுக்கு வந்து யார் எந்த எழுத்தாளரை முதல்ல வாசிக்கணும்? நான் சூழலியல் சார்ந்து நிறைய எழுத்தாளர்கள் எழுதிக்கிறதுக்காக நிறைய பதிப்பகங்கள் இருக்காங்க. அப்போ உங்களுடைய பதிப்பகங்கள், உங்களுடைய எழுத்தாளர்னு சொல்றப்ப நீங்க யாரை வந்து முதன்மைப்படுத்துவீங்க?
நம்ம ஒரு 3லேருந்து 4 பேரை சொல்லுவோம். முதல்ல தியேட்டர் பாஸ்கரன், இவர் தான் சுற்றுச்சூழலுக்கு முன்னோடினா அதுக்கு முன்னாடி மா கிருஷ்ணன் இருக்காரு. இன்று இயங்கக்கூடிய ஆர்வமாக எழுதி கொண்டிருக்கிறது, மாணவர்களையும் சுற்றுச்சூழல் ஆர்வங்களையும் உரையாடக்கூடிய நபர்களை முதன்மையாக இருக்கிறது தியேட்டர் பாஸ்கரன். இவருடைய புக்கை வந்து முதன்மையாக சொல்லுவோம். யார் இதற்குள்ள வரணும்னு நினைக்கிறவங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணுறது அவருடைய கையில் இருக்கும் பூமின்னு ஒரு புத்தகம். இதை படித்தாவே சுற்றுச்சூழலோட எல்லா செக்டாருமே தெரிஞ்சுக்கலாம். கடல் சம்மந்தப்பட்டது, அப்புறம் வந்து காடுகள் சம்மந்தப்பட்டது, மலைகள் சம்மந்தப்பட்டது, பறவைகள், பூச்சிகள், விலங்குகள், அப்புறம் வந்து நுண்ணுயிர்கள், செடிகள், இப்படி நீங்கள் நடுக்கடல், கடல் முன்னாடி நடுக்கடல், இப்படி அத்தனை தகவலையும் அத்துறைன்னு சொல்லிக்க வேண்டாம், அத்தனை சைடையுமே கவர் பண்ணி எல்லாத்துலேயுமே எழுதப்பட்ட ஒரு புத்தகம்னா கையில் இருக்கும் பூமி. இது முதல், அவர் தான் வந்து எல்லாருக்கும் முதன்மை. அதுக்கடுத்து எழுத்தாளர் நக்கீரன், இவருடைய காடோடி புத்தகம் வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு ரீச் ஆகுது, புரட்சி அந்த சுற்றுச்சூழலை உண்டு பண்ணதுன்னு கூட சொல்லலாம்.
ரீச் ம்.
ஏன்னா பெரும் லெவலில் போய் சேர்ந்த புத்தகங்கள்ல அந்த காடோடி புத்தகம்.
ஓ,
ஒரு போர்னியா காடு வந்து எப்படி அவருடைய நேரடி அனுபவத்தில் எழுதப்பட்ட ஒரு புத்தகம் அது. அது வந்து இந்த சுற்றுச்சூழலுக்குள்ள வராதவங்களையும் போய் சேர்ந்த புத்தகம்னா நான் அதை சொல்லுவேன், வராதவங்களுக்கும் போய் சேர்ந்தது. அதுக்கடுத்து அவருடைய நீர் எழுத்து, அப்புறம் இயற்கை 24, இப்படி அவருடைய சுற்றுச்சூழல் புத்தகத்தை முதன்மை அடுத்து நம்ம வாசகர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல அது.
கொண்டு போய் சேர்க்கணும்.
அதுக்கடுத்து முகமதில் இருக்காங்க, அப்புறம் கோவை சதாசிவம் இருக்காரு, அப்புறம் ஜெகநாதன் இருக்காரு, வள்ளியப்பன் இருக்காரு, ஆதி வள்ளியப்பன்.
ஓ. ம்.
இப்போ இவங்கெல்லாம் வந்து மும்முரமா இதுல ஏங்கி வராங்க. அப்ப நம்ம தொடக்கம் இந்த இதுல தான் சொல்லின்னு வருவோம். இப்போ இவங்களை படிச்சுட்டாவே அந்த சுற்றுச்சூழல் பற்றி எந்த வித சந்தேகம் இல்லாம எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும், எந்த அளவுக்கு இந்த பூமியும் சுற்றுச்சூழலும் பாதுகாக்கணுன்றது யாரும் சொல்லாமே தெரிய வைக்கக்கூடிய புத்தகம் வந்து இவங்களது. அதனால இதுதான் முதல்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும்.
இப்போ எழுத்தாளர்களா அவங்க எழுத்தை வாசிக்கிறது, இதே இது களத்துல போய் நின்று நேரடியாக நான் இயற்கையை வந்து அதை வந்து அனுபவிக்கணும், அதை வந்து அது பார்வை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பயிற்சி வேற நீங்க கொடுக்குறீங்க. இப்போ அந்த பயிற்சி இன்னைக்கு எப்படி இருக்கு?
கண்டிப்பா பறவையை நோக்குதல் அது முதன்மையா. அந்த ஏன்னா இப்போ பேர்டு வாட்சஸ்க்கு வந்து நம்ம எதெல்லாம் பயிற்சி நம்ம மக்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம், குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம், ஓவிய பயிற்சி, நீச்சல் பயிற்சி, நடன பயிற்சி, இது தவிர்த்து எதெல்லாம் புதுசாக வருதோ பேரண்ட்ஸ் எதுவுமே கொண்டு போய் ரெண்டு குழந்தைக்கு தெரிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்க்குறேன். இது இந்த வகையில் பார்த்தீங்கன்னா பயிற்சியெல்லாம் வந்து காலங்காலமாக இருக்குது. இப்போ நம்ம சொன்னப்பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று ரெண்டு இல்லை, 50-100 வருடமாக இதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். அதுக்கான பாரம்பரியம் உண்டு. இப்போ இதில் நம்ம அதிகம் பேசப்பட்டது இல்லை அதிகம் குழந்தைங்களை வந்து நம்ம தடுக்கக்கூடியது அப்படி பார்த்தீங்கன்னா செல்ஃபோனை எடுக்காதன்னு சொல்லிடுவோம். அப்போ இந்த பயிற்சிகள் வந்து இந்த ஓவிய பயிற்சியோ இசை பயிற்சியோ நடன பயிற்சியோ குழந்தைகள் இதில் இருக்கிறதுனால அந்த செல்ஃபோன் எடுக்கிறது தவிர்க்குதுன்னா கொஞ்சம் தவிர்க்கப்படுது உண்மை. ஆனால் முற்றிலும் வந்து செல்ஃபோன் எடுக்கிறது அதிகமாகவே இருக்குது இந்த காலத்தில். இப்படி ஒரு பயிற்சியை உருவாக்கணும்னா நம்ம பறவை நோக்குதல், அதாவது பறவைகளை பார்ப்போம் ஒரு பயிற்சியை தொடர்ந்து கொடுத்துன்னு வரோம். இந்த பயிற்சி என்ன பண்ணுது குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணி தான் இருக்கும் இடங்களை, தாம் இருக்கும் இடங்கள்லாம் எங்கெங்க இருப்பாங்க, பள்ளியில் இருப்பாங்க, பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வர சாலையில் நடந்து வருவாங்க, அப்புறம் கடை தெருவுக்கு போவாங்க, அப்புறம் ஒரு டியூஷன் போகலாம் அவங்க, இப்படி பல இடங்களை போகக்கூடிய அந்த பறவைகளை பார்க்கக்கூடிய தன்மையை தெரிஞ்சதுனால அவங்க ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப மெல்ல அந்த செல்போன் எடுக்கிறத குறையுது. அப்படி எடுக்கப்பட்டாலும் அந்த பறவைகள் தொடர்பான தகவலை தேடுறதுக்காகவே அவங்க எடுக்கிறாங்க. இப்போ இந்த பயிற்சியை வந்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து பண்ணுறோம். இப்போ அடுத்து இந்த மாதம் பிப்ரவரி மாதம் கூட ஒரு 3 நாள் இது தொடர்பான ஒரு பயிற்சி, பறவை ஆர்வம் சொல்லி அவங்க தான் ரொம்ப அதிகம், பெற்றோர் சேர்த்து ரொம்ப அதிகம்.
இதுக்கு பெற்றோர் சைடு இருந்து உங்களுக்கு ஆதரவு இருக்கா?
அவங்க எப்படியாவது ஒரு புதிய விஷயத்தை கற்றுக் கொடுக்கணும். அதுவும் இயற்கை சம்பந்தப்பட்டது. இன்னைக்கு எந்த செய்தித்தாளிலும் எந்த தொலைக்காட்சியிலும் பேசக்கூடிய விஷயம் சுற்றுச்சூழல் தான், கிளைமேட் சேஞ்சு தான், பூமி சூடாகும் தான்.
ஆமாம்.
இதை பேசக்கூடிய இடத்துல இதுவும் வருதுன்னும் போது இயல்பாக ஒரு இயற்கை சான்று தொடக்கத்திலே சொல்லி கொடுத்துட்டு அவங்க மேலே போகும்போது இந்த எதை எந்த லெவலுக்கு செயல்படுத்தணும், எதை நாமளே கட்டுப்படுத்தணும்னு தெரியறதுக்காக இந்த பயிற்சியில் அவங்க வந்து ரொம்ப விக்ரசம் நான் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வைக்கிற பயிற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கன்னா மலைகளில் காடுகள் நடுவில் தான் வைப்போம், களம் தான் நேரடியாக அந்த காட்டுக்குள்ளே காட்டோட நடுவில் எங்கன்னா தான் வைப்போம்.
களம் தான்.
இப்போ இந்த இடத்துல வர்றதுன்றது சாதாரணமாக போய் வர்றதுன்றது ரொம்ப எளிமையான விஷயம். அதுக்கு ஒரு துணை வேணும், அங்கே வந்து கற்றுக் கொடுக்குறது ஆள் வேணும், இந்த பறவை என்னன்னு சொல்லணும், இவ்வளோ தேவைகள் உண்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி தனியாக ஒரு குடும்பம் போய் வர்றதுன்றது டூரிஸ்டாக போய் வந்துடலாம். இந்த பயிற்சிக்காக போய் வரும்போது கஷ்டமாக இருக்குது. இதால் மாதிரி ஒருங்கிணைச்சு ஒரு 100 பேர், 70லேருந்து 80 பேர் வருவாங்க.
ஓ.
பெற்றோர்கள்லேருந்து நான் சொல்கிறேன், நீங்கள் பெற்றோர் ஆயா தாத்தா வருவாங்க, 80 85 வயசுல வருவாங்க, ஃபேமிலியே அப்படியே வராங்க.
ஆ.
அப்படியே வந்து 3 நாள் அது ஒரு பயிற்சி, 3 நாள் தங்கி அதை கற்றுக்கிட்டு நேரடியாக அந்த காட்டில் பறவைகளை பார்த்து மற்ற உயிரினங்களை பார்த்து 3 நாள் பிறகு போகும்போது சுற்றமான காற்றை சுவாசிட்டும் ஒரு புதிய ஒரு பொழுதுபோக்கை கற்றுக்கின்ற மனநிறைவோடு தான் அவங்க வீட்டுக்கு போகிறத நம்ம ஒவ்வொரு முறையும் பார்க்குறோம். அது இந்த பிப்ரவரி மாதம் கண்டினியூ ஆகுது. பாருங்க.
உங்களுடைய பயணம் சிறக்க வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
நன்றி தோழர், நன்றி.